கலியுகம் வளர்ந்து நிற்குது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காலத்திலே இருந்து எப்படி நாம் தப்பப் போகிறோம், இதுதான் இப்போ கேள்வி. பிழை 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 என்று பிழையை சொல்லி போவதற்கு ஒரு பேச்சா? பிழையிலே இருந்து நாம் மீள்வது எப்படி? தயவு செய்து அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அன்றாடம் இருள் நோக்கி நகருகிறோம். காலம் பிழைத்து விட்டது. காலத்திலே நாம் நகர்கிற எந்த பிழையும் இனி பிழைதான். நான் இப்போ சொல்றது உண்டு பாருங்க, மற்றவர்களை இனி திருத்த முடியாது. என்னையா இப்படி நம்பிக்கை இல்லாமல் பேசுகிற? திருத்த முடியாது சார். இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பஸ் இந்த வீதியில் பிரேக் இல்லாமல் வருகுது. நீ புத்திசாலிண்டா என்ன பண்ண வேணும்? ஒதுங்கிட வேணும். பஸ்ஸை நிறுத்துறேன்னு போய் முன்னுக்கு நின்றால் அந்த கதி தான் இன்றைக்கு. இப்போ கலியுகம் என்கின்ற பஸ் பிரேக் இல்லாம வந்து கொண்டிருக்கிறது. நீ செய்யக்கூடியது நான் ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், தனி மனிதர்களாக ஒதுங்கி கொண்டு உங்கள் ஒழுக்கத்தை காத்துக்கொள்ளுங்கள். மோதுகிறேன், சமுதாய புரட்சி செய்கிறேன் என்று போகிறவன் அவனை அடித்து தள்ளிவிட்டு போக போகிறது இந்த கலியுகம். என்றால் அது அதுக்கு தோன்றிய காலம், அது தீமைக்காகவே பிறந்த காலம். அந்தந்த காலம் அதற்குரிய வேலையை செய்துதான் தீரும். நம்ம விதி அந்த காலத்திலே பிறந்துட்டோம் சார். குரு மரியாதை உண்டா, பத்தினிக்குரிய பண்பு உண்டா, இதெல்லாம் இப்ப புரட்சி என்கிறார்கள். ஒழுக்கம் இல்லாமல் பெண் வாழ்ந்தால் அது புரட்சி இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம். ஏன் கணவனை மதிக்க வேண்டும்? இப்போ கேள்வி. அப்படி ஒருத்தர் பேசிட்டா அவ பெரிய அறிவாளி, கணவனே வேண்டாம் என்றால் அவளை விட பெரிய அறிவாளி. இதுக்கு பத்திரிகை இடம் கொடுக்கிறது, டிவி இடம் கொடுக்கிறது. ஒரு துறவி கெட்டுட்டான் என்றால் இன்றைக்கு அது துறவிக்குரிய ஒரு பெரிய லைசன்ஸ். அப்படி எல்லாம் ஆக்கிவிட்டோம். என்ன ஆகிறது என்றால் அன்றாடம் அந்த பஸ் பிரேக் இல்லாமல் வேகமாக வருகிறது, தடுக்க முடியாது. தடுத்தால் அவன் அவுட். அவுட் ஆனவனை கோட்டும் காப்பாத்தாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு துறவி பிழையாக வந்து தடுக்க போனால் உன்னை அவுட் ஆக்கிடுவான். கோட்டும் துறவிதான் சரி என்று சொல்லும். பொதுப்பட சொல்லுகிறேன். ஏனென்றால் பிழை பலத்தோடு இருக்கிற காலத்திலே பிழையை நீ தனித்து நின்று தடுக்க முடியாது. நீயாவது ஒதுங்கிக்கொள், நீயாவது ஒதுங்கிக்கொள். பிழைகளிலே இருந்து நீயாவது ஒதுங்கிக்கொள். ஒதுங்கிக் கொண்டால் நான் சொல்வது இவ்வளவும் தான். அப்போ நீதானே சொல்கிறாய் காலப்பிழை காலப்பிழை என்கிறாயே, நீ ஒதுங்கினாலும் அந்த காலம்தானே உன்னை விழுங்கப் போகிறது. ஒன்றுமில்லை. அப்படி ஒவ்வொருவராக விலகி, நல்லவர்கள் விலகி, நல்லவர்கள் ஒன்று சேர்ந்து கையை கொடுங்கள். நல்லவர்கள் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கொருவர் கைப்பிடியுங்கள். தனியே பஸ்ஸை நிறுத்த முடியாது. 1000 பேர் சேர்ந்து இழுத்து பிடித்தால் பஸ் நிற்கும். பழையபடி முதல் யுகம் பிறக்கும். பழையபடி முதல் யுகம் பிறக்கும். அந்த யுகத்துக்கு இந்த உலகத்தை கொண்டு போவதற்கு சத்தியத்தை பேணுகிற ஒரு சிலராவது தேவை.
அதை நோக்கி நகர்த்துவதற்குத்தான் இன்றைக்கும் திருக்குறள் பேசுகிறோம், இன்றைக்கும் கம்பன் பேசுகிறோம், இன்றைக்கும் பாரதம் பேசுவதற்கு காரணம் பொழுதுபோக்கல்ல, எங்களுக்கு பிழைப்பல்ல. இதை சொல்லி சொல்லி ஒரு 10 பேராவது ஒன்று சேர்ந்து ஒரு பலமாக திரண்டோமானால் பழையபடி முதல் யுகத்தை வரப்பண்ணலாம். அந்த நம்பிக்கையை அடிப்படையாக கொள்ளுங்கள். முதல் நீங்கள் உங்களை ஸ்திரப்படுத்துங்கள்.